ஆ, என்னக்கா நீங்க பேசிட்டு இருக்கும்போது மூஞ்சில குத்திட்டீங்க? ஆமாட்டி, நீங்க பண்ண வேலைக்கு மூஞ்சில குத்தாம பின்ன என்ன கொடுக்கணும்? உங்க அம்மைகிட்டயும் உன் மைனிகார்ட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளாட்டு, இன்னும் என்கிட்டயும் வந்துட்டு எப்படி பிரச்சனை பண்ண? ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அக்கா, உங்ககிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ண நாங்க வருவோமா? ஏக்கா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணக்கே நாங்க வரலக்கா. உங்ககிட்ட நல்ல பேரை எடுக்கணும் தான் இந்த திட்டத்தை போட்டேன். எவ்வளவு திமிரு பிடிச்சவா, இவளுக்கு என் மருமக மேல அக்கறை இல்ல? ஆமா, உன் குடும்பத்துல உள்ள பிரச்சனை பாக்கக்கே உனக்கு துப்பு இல்ல, இதுல என் குடும்பத்து பிரச்சனையை தீர்த்துட்டு இதுல நல்ல பேர் எடுக்கணும் பாக்குறியா? நல்ல திட்டம் போட்ட. ஆமாக்கா, உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும் தான் இந்த திட்டத்தையே நாங்க தீட்டணும். அக்கா இந்த திட்டம் போடக்கு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? ஆனா ஒரு செகண்ட்ல இந்த திட்டம் ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சே. ஏன்க்கா பேசிட்டு இருக்கும் போதே அடிச்சிட்டு இருக்கீங்க? பின்ன என்ன திட்டம் போட்டேன் வட்டம் போட்டேன்னு சொல்லிட்டு இருக்க? இங்க பாருடி, உன் சுவாலிய மட்டும் பாரு. என் வீட்டு விஷயத்திலயோ என் வீட்டு பிரச்சனையிலயோ தலையிட்டேன்னு வச்ச பாத்திக்க, உன் அம்மா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், உன் மைனிகாரி சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உன் சுவாலிய நான் முடிச்சு போட்டுறேன் பாத்திக்க. எம்மா என்னடி, இன்னும் கூட ரெண்டு மீதி வேணுமா? போமா, பெத்த மாவள இப்படி பக்கத்து வீட்டுக்காரி போட்டு அடிக்காத. நீ பாத்துட்டு இருக்க, உனக்கு இல்ல என் மேல பாசம் இருக்கா? பாசமாவது வேசமாவது, திமிரு பிடிச்சவள. பக்கத்து வீட்டுக்காரின்னு சொல்றியே, உங்க வீட்டு பிரச்சனையில நீ எதுக்கு தலையிடியா? நீ அவங்க வீட்டு பிரச்சனையில தலையிட்டா அவங்க அடிச்சு மிதிச்சு தொங்க தான் விடுவாங்க. நான் எதுக்கு கேட்கணும்? சுமதி, இன்னும் ரெண்டு கூட கூடு. ஆ எம்மா, நீ ஏன் சேர்ந்துட்டே இந்த கூட்டத்துல? வாய மூடிட்டி, வாய பேத்துடுவேன். சூடு சோறுன்னு இல்லாதவா. உனக்கு சூடு சோறுனை எல்லாம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவேடி? இனி எல்லாம் நீ தின்னிய சோத்துலயும் காஃபிலயும் உப்பு போட்டு தான் தரணும்டி. ஒரு அரை கிலோ உப்பை தூக்கி போட்டாதான் உனக்கு சூடு சோறுனை எல்லாம் வரும். என்ன சிவகாமி இப்ப சொல்லியா அரை கிலோ உப்பை தூக்கி போடணும்னு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போட்டிருந்தா உன் மவளுக்கு சூடு சொரணை எல்லாம் வந்திருக்கேல்ல. என்ன சொல்லியா? போன வாரம் ரெண்டு மூணு கரண்டி காஃபில உப்பு போட்டு கொடுக்க தான் செய்தேன். எல்லாட்டையும் அடியும் மிதியும் வாங்கியாலே அதுலயாவது திருந்துவான்னு பார்த்தேன், அதுலயும் திருந்தல. அதனால உப்பு போட்டு கொடுத்தேன், அதுலயாவது திருந்தட்டு, அதவும் திருந்தல. இனி ஒரு அரை கிலோ உப்பை தூக்கி போடணும், அப்பதான் திருந்துவாய்வா. சிவகாமி, உன் மவளுக்கு நீ அரை கிலோ போட்டாலும் ஒரு கிலோ போட்டாலும் சூடு சொரணே வராது.
இவளையெல்லாம் உப்பளத்துல கொண்டு முக்கினாலும் சூடு சொரணை எதுவுமே வராது.
ஐயோ ஐயோ, நம்மள எல்லாரும் பாராட்டுவாங்க, ஆரத்தி எல்லாம் எடுப்பாங்கன்னு இல்ல இந்த திட்டத்தை போட்டே. யாருக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு இந்த திட்டம் போட்டனு அவங்க வீட்டு வாசல்ல எல்லாருக்கும் முன்னாடியும் எல்லாட்டும் அடியும் இதுவும் வாங்குவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே.
நம்ம தனியா இருந்து பிளான் போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு பாஸ் ஆயிருக்கும். இந்த நாலு முடியும் சேர்த்து பிளான் போட்டதான் எல்லாம் தகர டப்பா ஆயிட்டு. இந்த மேனகா அவன் மட்டும் நல்லவ போலையும் நாம மட்டும் தான் இந்த பிளானுக்கு திட்டம் போட்டு கொடுத்த போலயும் இல்ல நல்லவ போல நடிச்சிட்டு இருக்கியா. சரி சுமதி அக்கா இப்ப மேனகா தானே கவனிச்சிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். என்னது எஸ்கேப்பா? ஏடி நாலு முடி, உன் பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கேன். இங்க இருந்து தப்பிச்சிடலான்னு ஒரு அடி எடுத்து வச்சேன்னு பாத்துக்க, ஆளு முடிச்சு போடும் பாத்துக்க. ஐயையோ, மருமவ அந்த பக்கம் திரும்பிட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா மாமியார் என்ன ரவுண்ட் கட்டிட்டாங்களே. மைண்ட் வாய்ஸ் நினைச்சு கொஞ்சம் சத்தமா பேசிட்டோமோ.
பாருங்க அத்தை, இப்படியே உங்க மகளை விட்டுட்டு இருந்தா இது சரிப்பட்ட ஆகாது.
ஆமா மருமோள, நானா அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இவளை பத்தி நமக்கு யாருக்கனவே தெரியும். சும்மா சும்மா ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கியா. பிரச்சனையை கொண்டு வரதுக்கெல்லாம் நம்ம அடிச்சு மிதிச்சு தொங்க விட்டு நம்ம கையும் காலும் தான் வலியும் எடுக்குது, நம்ம நிம்மதியே தான் போயிட்டு இருக்கு. அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னம்மா என்ன முடிவு? இவ்வளவு நேரமா நின்னுட்டே இருக்கேன்ல, அதனால மகளுக்கு கால் வலிக்குன்னு சொல்லிட்டு உட்கார வைக்க போறியாம்மா? அந்த நல்ல முடிவை தானம்மா எடுக்க போறா? ஆமாடி, நீ சொன்ன போலதான் செய்ய போறேன். மருமோள என்ன என்ன பாத்துட்டே இருக்க?
ஆ சரிங்க அத்தை.
ஆ, ஏதோ வானத்துல பறக்க போல இருக்கு.
ஆமா ஆமா, ரெக்க கட்டி பறக்க தான் போற.
சுமதி பின்னாடியே வாங்க. ஆ சிவகாமி பாட்டி. ஆஹா, எங்க கொண்டு போட போறாங்க? மைனி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
யா உனக்கு அடையாளமே தெரியலையா?
தெரியாதனால தானே மைனி உங்ககிட்ட கேக்கேன்.
ஒண்ணும் பயப்படாத மேனகா செல்லம், நம்ம வீட்டுலதான் இருக்க.
ஓஹோ அப்படியே மைனி, அப்ப நம்ம வீட்ல தான் நாங்க பாதுகாப்பா இருக்கோமா?
ஆமா, எங்க பாதுகாப்புல நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா நம்ம வீட்டுலதான் இருக்கீங்க.
சுபத்ராக்கா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், என் மைனிக்காரிக்கு என் மேல நல்ல அக்கறை இருக்கு, அதனாலதான் இப்படி பண்றீங்க. என்ன மேனகா இப்படி சொல்லியா? நம்ம தப்பிச்சிட கூடாதுன்னு சொல்லிட்டு தானே கயிறு வச்சு கட்டி வச்சிருக்காங்க. நீ என்னன்னா உன் மைனிக்காரி உன் மேல அதிகமா பாசமா இருக்கிற போல பேசிட்டு இருக்க. ஆமாக்கா, நம்ம வெளில போகணும்னு வச்சிருக்கங்க. சுமதி அக்கா அப்புறம் பூவாத்த பாட்டி எல்லாரும் சேர்ந்து நம்மள அடிச்சு போட்டுருவாங்க இல்ல, அதனாலதான் அவங்க கிட்ட இருந்து நம்ம ரெண்டு வரையும் அப்பாத்தாக்க தான் இப்படி நம்மள கட்டி வச்சிருக்காங்க. அப்படிதானே மைனி?
ஆ அப்படிதான் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு தான் உங்களை சேர்ல உட்கார வச்சு கட்டி போட்டிருக்கேன். இன்னும் அரை மணி நேரத்துல பூவாத்த பாட்டியும் சுமதி அக்காவும் சாப்பிட்டுட்டு வந்துருவாங்க. அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்கணும் இல்ல?
இனி அடுத்த ரவுண்ட் அடிக்க வராங்களா?
ஆமா, சுமதி அக்கா, பூவாத்த பாட்டி, அப்புறம் உங்க அம்மா, நான் எல்லாருமா சேர்ந்து உங்களை ரவுண்டு கட்டி அடி வெளுத்து வாங்க போறோம்.
வேண்டாம் மைனி, வேண்டாம். இதுக்கு மேல ஒரு அடி கூட வாங்க முடியாது.
அப்பா திருந்தி ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருங்க, சரியா?
முயற்சி பண்றேன் மைனி, முயற்சி பண்றேன்.
ஹம், இவளை இப்படி எல்லாம் கெட்டி போட்டாதான் சரி ஆகுவா. இவளையெல்லாம் வீட்டை விட்டு வெளில போக விட கூடாது.
பாத்தீங்களாக்கா, திட்ட போடுறேன் திட்ட போடுறேன்னு சொல்லி கடைசியில் நீங்க என்னை எங்க கொண்டு நிப்பாட்டி இருக்கீங்கன்னு. ஆ, உங்க வீட்டுல தானே இருக்க? எங்க வீட்டுல தான். ஆனா நிம்மதி எங்க வீட்டுல இருக்க முடியுதா? கையும் காலையும் கட்டி போட்டு வச்சிட்டு இருக்காங்க. கையை காலை அசைக்க முடியுதா? கெட்டியில வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் காரணமே நீங்க தான். ஆமா, எல்லா பழியும் என் மேலே தூக்கி போடாத. இவ்வளவு பிரச்சனை காரணமே நீதான். அண்ணே அந்த கடையில Dress வாடகை எடுத்தேல, அதை நீ திருப்பி கொண்டு உடனே கொடுத்தியா? அந்த Dress எங்கேயோ வலைய போட்டுட்டு அப்படி இப்படின்னு சாக்கு போக்க சொல்லிட்டு இருந்த. நீ மட்டும் அந்த Dress ஒழுங்கா அன்னைக்கு கடைக்காரன்ட்டு கொண்டு கொடுத்துருந்தா இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருப்போமா இன்னைக்கு? நீ கொடுக்காதனால தானே கற்பா அக்கா வீட்டுல போய் கடைக்காரன் ஸ்ட்ரைட்டா போனா ஸ்ட்ரைட்டா போய் கேட்டுருக்கான். அதனால தானே அவங்க விஷயம் தெரிஞ்சு சுமதி அக்கா வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதனால தானே எல்லாரும் நம்மள போட்டு ரவுண்ட் அடிக்கிறாங்க. எல்லாத்தையும் காரணம் உன்னாலதான். ஆமா, எல்லாம் என்னால. அப்படியே எல்லா பழியும் தூக்கி என் தலையிலேயே போடுங்க. என் அம்மா வீட்டுக்குள்ள சேர்த்தா என் அம்மா வீட்டுல நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா உங்க கூட நான் திரும்பவும் கூட்டு சேர்ந்து இந்த நிலைமைக்கு ஆகியிருக்கேன். ஆமா ஆமா, உன்னால தாண்டி நான் இப்ப இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து. எதுக்கு இப்ப நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க? மேனகச்சல, இப்ப நீ கயிறு கட்டாம இருந்த வச்சிக்க வீட்டு வேலை எல்லாமே நீ தான் செய்யணும். ஆமா, ஆனா இப்ப அந்த பிரச்சனை நமக்கு இல்ல. என்னக்கா சொல்றீங்க? நம்மள இந்த ரூம்ல கெட்டில வச்சிருக்காங்க, அதனால நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம். வேலை விலைக்கு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தா போதும். <laughs> நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அட ஆமா, என்ன வாசனை மீன் குழம்பு நல்லா கொதிக்குது போல. <laughs> சூப்பர். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு விருந்து ரெடி. கூடவே வாரியெல்லாம் ரெடி. ஏம்மா, சும்மா சும்மா வாரியல எடுத்துட்டு வராத. இந்த ரூமு நல்ல கிளீனா தான் இருக்கு. பக்கத்து ரூமு, அடுக்கலை எல்லா இடமும் தூத்து தொடச்சி எடு. போமா அமைதியா இருந்து பாத்துக்க. வாய்க்கு வந்த போல திமிர்த்தனமா பேசிட்டு இருந்தா அப்புறம் வாரியலுக்கு வேலை வந்துரும். எம்மா, இப்போ வாரியலுக்கு வேலை இருக்கதானே செய்து. வீடு ஃபுல்லா ஒரே குப்பையும் ஒட்டடையா இருக்கு. போய் தூத்து பறக்குமா? என்னக்கா சிரிக்கீங்க? நீ பேசிய பார்த்து தான் மேனகா சிரிச்சுட்டே இருக்கேன். ஆமாக்கா, எப்போ வாழ்க்கையில நம்ம சிரிச்சுட்டே இருக்கணும். கவலைப்பட்டு என்னத்துக்கு, நோய் தான் வரும். போமா, வாரியல தூக்கிட்டே நிக்காத, அப்புறம் கை உளைச்சல் வந்துரும். திமிரு பிடிச்சவா இருடி, நான் உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். அனக்கம் காட்டாம இருந்துரு.
பாத்தியா மேனகா, உன் அம்மாவுக்கு உன் மேல என்ன பாசம்னு. என்னக்கா நீங்களும் திடீர்னு இப்படி சொல்றீங்க? இப்போ உங்க அம்மா போகும்போது என்ன சொல்லிட்டு போனாங்க? அனக்கம் காட்டாம இருந்துருன்னு. ஆமா, சத்தம் போடாம இருன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அனக்கம் காட்டாம தூங்கி ரெஸ்ட் எடுன்னு அர்த்தம். அட ஆமா, நல்ல ரெஸ்ட் எடு, உடம்ப பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு போறாங்க, அப்படித்தானக்கா? ஆமா மேனகா, நான் சொன்ன போல உங்க அம்மா உன் மேல என்ன பாசமா இருக்காங்க பாத்தியா? ஆமாக்கா, அந்த பாசத்தை வெளிப்படுத்த வேண்டியதானே நமக்கு விருந்து சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. எங்க அம்மாக்கு மகளை மருமக கிட்ட விட்டு கொடுக்க முடியல, அத போல மருமகளையும் மகள்கிட்ட விட்டு கொடுக்க முடியல. இப்ப இந்த கயத்தை அவுத்து விட்டா பாருங்க, நான் வீட்டுல ரெஸ்ட் எடுக்க முடியாது பாத்தீங்களா? ஆமா மேனகா, என் மைனிகாரி மாசமா இருக்காங்க, அப்படின்னா நான் தானே வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். பாட்டி அம்மா வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டே இருந்தேன்னு என் மைனிகாரி பார்த்துட்டு மாதிரி நினைப்பாங்க இல்ல? அந்த பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்னா எங்க அம்மா பத்திரமா சேர்ல இருன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆமா மேனகா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அதுக்கு வேண்டிதான் நம்ம ரெண்டு பேரையும் கயத்தை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. ஒரு விதத்துல பார்த்தா மேனகா உன் மேல எல்லாரும் பாசமா தான் இருக்காங்க. ஆமாக்கா, எங்க அம்மாவும் பாவம் தானே.